என் மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சி, என் மேலே ஒரு கோபத்தில் என்ன பண்ணுறாங்க, ஆப்போசிட் குரூப்பு என் மேலே ஒரு 307 கொலை முயற்சி வழக்கு என் மேலே
ம். அது எப்படி 307ன்றது சும்மா போட முடியாது இல்லையா?
சும்மா போட முடியாதுண்ணா, பணம் கொடுத்தா போடலாம்ண்ணா. வந்து நான் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுங்க கூப்பிட்றாங்க சொல்லிட்டு போகிறேன். ஃப்ரெண்ட்ஸுங்க ஏதோ ஒரு மர்டர் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் எனக்கு தெரியாது.
ஓகே.
வண்டி ஓட்ட கூப்பிட்றாங்க, வண்டி ஓட்ட போகிறேன். அன்றைக்கி அங்கே ஒரு மர்டர் அவங்க பண்ணிட்டாங்க. நான் கூட இருந்தால அந்த வழக்குல என்னை சேர்க்கப்பட்டாங்க.
ஓகே.
அந்த போதைப் பொருள்கள்லாம் எடுத்துகிட்டு வந்துருவாங்க அப்படின்றதுக்காக என்ன பண்ணோம்னா, பிறந்த மாதிரி நிற்க வைப்பாங்கண்ணா. உமன் போலீஸ்லாம் இருப்பாங்க, பெண் போலீஸ்லாம் இருப்பாங்க. அவங்க நம்ம அக்கா தங்கச்சி நம்ம நினைப்போம். அது மாதிரி எல்லாமே இது பண்ண மாட்டாங்கன்னா அங்கே வந்து பிறந்த மாதிரி நிற்க வைப்பாங்க. வெறும் ஜட்டி கூட இருக்காது நான் உடம்புல. அதில் உள்ளே போய் உட்காந்து தவறு பண்ணிப்பாங்க, அறுத்துப்பாங்க அப்படின்றதுக்காக அது வந்து ஓப்பனில் தான் இருக்கும் எல்லாமே. இதை வந்து எல்லாமே பார்ப்பாங்க. நான் உட்காந்து டாய்லெட் போகிறேன்னா 4 பேர் பார்ப்பாங்கண்ணா.
புரியுது.
ரொம்ப அருவருப்பாக இருக்கும் நமக்கு. கட்டாயம்
டார்ச்சர்னா எப்படி முத்தம் குடுக்குறது அந்த மாரி தான் இருக்குமா? எப்படிண்ணா?
இல்லை, நான் எல்லாமே தப்புலாம் பண்ணுவாங்க. பின்னாடிலாம் இது பண்ணுவாங்கண்ணா. ஆனூர் பின்னாடி வச்சு அதை அந்த இன்னொரு நபர் மேலே வச்சு படுக்கிறது, மேலே படுக்கிறது எல்லாமே பண்ணுவாங்க. ரொம்ப மோசமாக பண்ணுவாங்க. ஆனால் எல்லாம் வச்சு எல்லாமே பண்ணுவாங்க. நான் ஊரில் செல்லு அப்படின்றது எப்படின்னா, இந்த ஓரின சேர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து தனிமைப்படுத்துவாங்க. அவங்கள யாருமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்போ சப்போஸ் இது மீண்டும் மீண்டும் டார்ச்சராக வந்ததுன்னா அது இன்னொருத்தர் பேர் மாதிரி போட்டு ஒரு தப்பு பண்ணுற மாதிரி ஆக்கிடுவாங்க.
கல்லு உடைக்கிற ஜெயிலுல, கண்ணு முழிக்கிற இரவுல, தப்பிச்சு போகவும் வழி இல்ல, எப்ப கிடைக்குமோ விடுதலை.
Taste Daily. Taste the Daily.
ஆனா நீங்க வந்து ஜெயிலுக்குலாம் போயிட்டு தண்டனைலாம் அனுபவிச்சுட்டு வந்திருக்கேன். ஒரு வருஷம் மேல இருந்தீங்கன்னுலாம் சொல்லிட்டு கேள்விப்பட்டேன்.
ம் ம்
ஆனா பார்த்தா அப்படி தெரியவே இல்லையே. நல்லா சந்தனம் வச்சுட்டு வெள்ளை சட்டெல்லாம் போட்டிருக்கீங்களே. அது எப்படி நடந்துச்சுன்னு சொல்லுங்கண்ணா.
என் பேர் சிவகுமார்ண்ணா, வயசு 43. நான் இங்கே வந்து பிறந்து வளர்ந்து இந்த ஊரில் தான் இருக்கேன். நான் இந்த ஊரில் வந்து திருவிழா நடந்தது.
ஓகே.
இந்த திருவிழா வந்து 2009 1991 நின்று போச்சு.
ஓகே.
1991 இந்த ஊரில் திருவிழா நின்று போச்சு.
எதனாலண்ணா?
இங்கே வந்து பிரச்சனை அடிக்கடிக்கு வந்து 2 குரூப் இருக்கும்.
ம்.
2 குரூப்புக்குள்ள அவங்களுக்கும் சண்டைன்னு சொல்கிறதுல அந்த திருவிழா நின்று போச்சு. அந்த திருவிழாவை நான் 2009 ஊர் மக்கள் பொது சார்பாக நான் முன்னாடி நின்று அந்த திருவிழாவை நான் பண்ணேன்.
ஓகே.
அது பண்ணுறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன குழந்தைங்களாம் அப்பாவை இறந்து போகுது.
ம்.
எப்படின்னா, ஒரு குழந்தை சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கு. அந்த வயசு வந்து நான் ஒரு 5 வயசு குழந்தை இருக்கும். ஐயப்பனுக்கு வழக்கு ஏற்றுது, பின்னாடி அந்த வழக்கு அந்த இது பிடிச்சி அந்த பாப்பா இறந்து போச்சு.
ஓகே.
அப்போ இங்கே நான் சாமியெல்லாம் வச்சு கேட்கும்போது என்ன சொன்னாங்க, சின்ன சின்ன குழந்தைலாம் தன்னை தானே மாச்சிக்குது, எப்படின்னா வந்து இறந்து போச்சு அப்படின்னு கேட்கும்போது சாமி தெய்வம் குற்றம் இருக்குது, இங்கே இத்தனை வருஷமாக திருவிழா நடக்கலை, அதில் வந்து சாமிக்கு இது பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பர்மிஷன்லாம் நாங்கள் கேட்டோம், காவல்துறையில் போய் பர்மிஷன்லாம் கேட்டோம். இது பிரச்சனையாக இருக்குது, பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதான் சொன்னாங்க. நாங்கள் ஊர் பொதுமக்கள் சார்பாக எல்லாமே சேர்ந்து ஒரு கோரிக்கை வச்சு திருவிழாவை நான் முன்னாடி நின்று அந்த ஊர் திருவிழாவை நாங்கள் நல்லா சிறப்பாக செஞ்சோம்.
ஓகே. அந்த கோயில் திருவிழா பண்றதுக்கு என்னென்ன தடங்கல் வந்துச்சுண்ணா உங்களுக்கு?
ரொம்ப பிரச்சனை. ஒரு குரூப் என்ன பண்ணுவாங்க, கோயில் திருவிழா செஞ்சுனா உன்னை சாவடிச்சிருவேன்னு சொன்னாங்க. ஒரு குரூப் நீ செஞ்சினா உனக்கு கோல்டு செயின் தரேன், காசு தரேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
யாரும் காசும் கொடுக்க தேவையில்ல, என்னை சாவ அடிக்க தேவையில்ல, தெய்வம் இருக்குது பார்த்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு அந்த திருவிழாவை ஊர் பொதுமக்கள் சார்பாக நான் சிறப்பாக 2009 பண்ணி முடிச்சிட்டேன்.
ஓகேண்ணா.
18 வருஷம் நின்று போன திருவிழா 2009 நான் பண்ணி முடித்தேன்.
ஓகே.
அப்போ அதுக்காக என்ன பண்ணுறாங்க, என் மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சி, என் மேலே ஒரு கோபத்தில் என்ன பண்ணுறாங்க, ஆப்போசிட் குரூப்பு என் மேலே ஒரு 307 கொலை முயற்சி வழக்கு என் மேலே
ம். அது எப்படி 307ன்றது சும்மா போட முடியாது இல்லையா?
சும்மா போட முடியாதுண்ணா, பணம் கொடுத்தா போடலாம்ண்ணா. பொய் கேஸ் போடவே கூடாதுண்ணே, யாருக்கும் பொய் கேஸ்லாம் போடவே கூடாது. பொய் கேஸ் போட்டாங்க. பொய் கேஸ் போட்டு 307 307னா போடவே கூடாது, புட்டாப் கேஸ்ன்னு சொல்லுவாங்கண்ணா, அது போடலண்ணா. 307 கொலை முயற்சி வழக்கு என் மேலே பதிவு பண்ணிட்டாங்க. பதிவு பண்ணி கிட்டத்தட்ட நான் ஒரு வருஷம் கிட்ட ஜெயிலில் இருந்து நான் வெளியே வரேன்.
ஓகே.
வெளியே வரும்போது ஜெயிலுக்கு போகக்கூடாது, ஜெயிலில் போயிட்டேன். ஒரு பொய் கேஸ் போட்டாங்க, போயிட்டேன். அங்கே போயிட்டு எந்த ஒரு நட்புக்கிட்டையும் நம்ம குடும்பத்தை பற்றி பேசக்கூடாது. ஏன்னா அந்த கஷ்டத்தை சொல்லிட்டாங்கன்னா அவங்க நம்மளுக்கு மைனஸு, அவங்களுக்கு ப்ளஸ்.
ம்.
நம்ம சொல்கிறது நம்ம குடும்பத்தை பற்றி ஷேர் பண்ணக்கூடாது. ஷேர் பண்ணால் நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, எது பண்ணுறாங்க, அவங்க என்னன்னா ஒரு 3 நாளுக்கு முடிய வேண்டிய கேஸை இவங்க 3 மாதம்னு சொல்லுவாங்க. ஏன்னா கேஸை பற்றி நம்ம முன்ன பின்ன தெரியாது இல்லைனா, நம்ம அட்வொகேட் ஒன்றும் படிக்கல, நம்ம தவறு செஞ்சுட்டு உள்ளே போகிறதுக்கு.
ம். ம்.
உள்ளே போகும்போது என்ன பண்ணால் பொய்யான கேஸு இத்தனை மாதம் ஆகும்னு சொல்லும்போது நம்ம வீட்டில் ஒய்ஃப் கிட்ட பேசி காசு கொடுத்து அனுப்புகிறேன், சீக்கிரமாக பண்ணி விடுங்க, 5000 ரூபா கொடுத்தா லேட் ஆகும், 10,000 ரூபா கொடுத்தா 3 நாள் எடுத்துன்னு சொல்லிட்டு பொய் சொல்லி நம்ம கிட்ட பேசுவாங்க. அப்படி தீயா நட்பு கேடா விளையும் அப்படின்னு சொன்னால் ஒரு தவறான நட்பால் நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு திருவான்மூரில் ஒரு நண்பர் கூட ஆட்டோவில் கூப்பிட்டு போகிறாங்க. ஃப்ரெண்ட்ஸு ஜாலியாக சாப்பிட்ற மாதிரி ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு அந்த தவறான நட்பை வந்து கண்டினியூ ஆகுது.
ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு.
ஜெயிலு பழக்கம் ஜெயிலே முடிஞ்சிடணும், திருப்பி வரக்கூடாது.
ஓகே. ம்.
வந்த பிறகு நான் வந்து நான் பண்ணுறேன், ஃப்ரெண்ட்ஸுங்க கூப்பிட்றாங்க சொல்லிட்டு போகிறேன். ஃப்ரெண்ட்ஸுங்க ஏதோ ஒரு மர்டர் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் எனக்கு தெரியாது.
ஓகே.
வண்டி ஓட்ட கூப்பிட்றாங்க, வண்டி ஓட்ட போகிறேன். அன்றைக்கி அங்கே ஒரு மர்டர் அவங்க பண்ணிட்டாங்க. நான் கூட இருந்தால அந்த வழக்குலேயும் என்னை சேர்க்கப்பட்டாங்க.
ஓகே. ஓகே. மறுபடியும் அதுக்கும் நீங்க ஜெயிலுக்கு போனீங்க.
பொய்யா, அதுவும் பொய்யா போட்டாங்க.
ஓகே. எத்தன தடவ ஜெயிலுக்கு போயிருக்கீங்க மொத்தம்?
நான் 4 வாட்டி போயிருக்கேன் ஜெயிலுக்கு.
4 வாட்டி. 4 தடவையும் நீங்க பண்ணாத தப்புக்கு தான் போயிருக்கீங்களா?
ஆமாம், ஆரம்பத்தில் வந்து போட்டது பொய் வழக்கு தான், அப்படியே போகிறது தான். அதுக்கப்புறமா அவங்க போகிறது போட்டுன்னு தான் இருப்பாங்க பொய் கேஸு.
புரியுது. ஒரு தடவ போட்டா மறுபடியும் கன்டின்யூவா போட்டே இருப்பீங்க.
ஏன்னா ஒரு வாட்டி போடும்போது நம்ம வந்து கோர்ட்டில் போய் எந்த எங்கேயும் நிற்க முடியலையே. அவங்க கேஸ் வந்து பொய் கேஸ் போடும்போது ஒரு மேஸ்ட் வீட்டுக்கு, ஜட்ஜு வீட்டுக்கு, நீதிபதி வீட்டுக்கோ இல்லையா அங்கே இருக்காங்களோ அவங்க அது அவங்க ஆஃபீஸ் தான் கொண்டு போவாங்க. கொண்டு போகும்போது நம்ம கிட்ட அவங்க என்ன கேட்பாங்க, உங்கள் மேலே இந்த மாதிரி வழக்கு பண்ண என்ன சொல்றீங்கன்னா நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அங்கே பின்னாடி இருந்து போலீஸ் மிதிப்பாங்க நம்மள, ஏய் கம்முன்னு இருக்கணும், சொல்லக்கூடாது, ஆமாம் அப்படின்னு சொன்னோம்.
ம்.
மௌனம் சம்மதுக்கு அறிகுறி, நம்ம எதுவுமே பேசக்கூடாது. ஏன்னா அங்கே நான் வாய் திறந்து சொல்லியிருந்தானா இந்த கேஸ் விசாரிக்கணும், நீங்கள் எப்படி பொய்யா வந்து ஒரு ஆளை கூப்பிட்டு வரீங்க நம்ம சொல்லலாம். ஆனால் அவங்க சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க தான் திருப்பியும் அவங்க puzhaljail கொண்டு போகிறவங்க. அதெல்லாம் அவங்க எதுவும் சொல்ல முடியலண்ணா.
புரியுதுண்ணா. இப்ப நீங்க ஜெயிலு ஓகே.
செய்யாத கேஸை ஒத்துன்னு போனோம்.
இப்ப 4 தடவ நீங்க ஜெயிலுக்கு போயிருக்கீங்க. ஜெயிலுக்குள்ள என்னென்ன சிரமங்கள், என்னென்ன கஷ்டங்கள அனுபவிச்சிருக்கீங்க?
ரொம்ப கஷ்டம்ண்ணா. உள்ளே போகும்போதே நம்மளை வந்து ஒரு போட்டு துணி இல்லாமல் நிற்க வச்சிருவாங்கண்ணா.
உள்ள போம்போது, என்ட்ரி போடும்போது.
உள்ளே போகும்போது, என்ட்ரன்ஸ் உள்ளே போகும்போதே அது எதுனா நம்ம வெளிலேருந்து அந்த போதைப் பொருள்கள்லாம் எடுத்துகிட்டு வந்துருவாங்க அப்படின்றதுக்காக என்ன பண்ணோம்னா பிறந்த மாதிரி நிற்க வைப்பாங்கண்ணா.
ஏன்?
உமன் போலீஸ்லாம் இருப்பாங்க, பெண் போலீஸ்லாம் இருப்பாங்க. அவங்க நம்ம அக்கா தங்கச்சி நம்ம நினைப்போம். அது மாதிரி எல்லாமே இது பண்ண மாட்டாங்கண்ணா. அங்கே வந்து பிறந்த மாதிரி நிற்க வைப்பாங்க. வெறும் ஜட்டி கூட இருக்காது நான் உடம்புல.
ஓ! ஏதாவது எடுத்துட்டு வராங்கன்னா பாக்கெட் மட்டும் செக் பண்ணாலே போதுமே.
இல்லைண்ணா, அவங்க வந்து இப்போ ஒரு சிலர் பண்ணுற தப்பால அந்த மாதிரி பண்ணுறாங்கண்ணா. ஆசன வாயில் எடுத்துகிட்டு வருவாங்கண்ணா.
ஓ! போதைப் பொருள.
ஆமாம், அதில் எடுத்துகிட்டு வருவாங்க. அதில் அப்படின்னா ஃபுல்லாக செக் பண்ணுவாங்க.
ம்.
எல்லாரையும் பிறந்த மாதிரி நிற்க வச்சு செக் பண்ணிட்டு தான் இது பண்ணுவாங்க.
ஓகே.
ஜெயிலில் போடுவாங்க. ஜெயிலில் போயிட்டு அங்கே பிளாக்லாம் பிரிப்பாங்க. இந்த பிளாக் போன இந்த பிளாக்லாம் பிரித்து விடுவாங்க. பிரித்து போயிட்டு அவங்க வேலைலாம் சொல்லுவாங்க, வேலை செஞ்சால் சாப்பாடு அப்படின்ற மாதிரி.
ஒரு பீடியோ ஒரு இதுவோ வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு வந்து சுதந்திர போராட்டத்துக்கு நம்ம போகலனா, ஏதோ ஒரு தப்பான நட்புக்காக நம்ம போயிட்டு வந்துட்டோம். அப்போ அங்கே போகும்போது வீட்டில் பீடி சிகரெட் வாங்கி கொடுக்குறாங்கன்னா எல்லாத்துலேயும் அவங்க பாதி பாதி எடுத்துன்னு தான் கொடுப்பாங்க.
ஓகே.
எடுத்துகிட்டு கொடுப்பாங்க. கொடுக்கும்போது அந்த ஒரு பீட் நம்ம எடுத்து அடிக்கிறோன்னு சொன்னால் இல்லாதப்பட்டவங்க ரொம்ப கஷ்டப்பட்டவங்களாம் வந்திருப்பான் உள்ள. அப்போ அந்த ஒரு பீடியை ஒரு ஆள் அடிக்க முடியாதுண்ணா, 10 பேர் சேர்ந்து அடிப்பாங்க. நம்ம பாத்ரூம் போகிறத 20 பேர் வேடிக்கை பார்ப்போம்.
புரியுது. ஓ!
அப்படி தான் இருக்கும்.
ஓகே. டைமிங் காலையில விட்டுருவாங்க இல்லையா?
டோர்லாம் இருக்காது. ஆமாம், காலையில் 6 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க, ஈவினிங் 6 மணிக்கு க்ளோஸ் பண்ணுவாங்க. 6 மணி நேரம் ஜெயிலுக்குள்ளே அதை லாக்அப் உள்ளே இருக்கணும். லாக்அப்புக்கு வெளியில் 12 மணி நேரம், 12 மணி நேரம், 12 மணி நேரம்.
பாத்ரூம் போறதே பார்க்கணும்னு சொல்றீங்களே, எப்படி டோர்லாம் இருக்காதா?
டோர்லாம் இருக்காதுண்ணா, சிங்கிள் டோர் தான் இருக்கும். அது அதெல்லாம் உடஞ்சி போய் தான் இருக்கும், எதுவுமே யூஸாக இருக்காது. ஏன்னா அதில் உள்ளே போய் உட்காந்து தவறு பண்ணிப்பாங்க, அறுத்துப்பாங்க அப்படின்றதுக்காக அது வந்து ஓப்பனில் தான் இருக்கும் எல்லாமே. இதை வந்து எல்லாமே பார்ப்பாங்க. நான் உட்காந்து டாய்லெட் போகிறேன்னா 4 பேர் பார்ப்பாங்கண்ணா.
புரியுது.
ரொம்ப அருவருப்பாக இருக்கும் நம்மளுக்கு.
சாப்பாடுலாம் எப்படிண்ணா இருக்கும்?
சாப்பாடுலாம் ரொம்ப கஷ்டம் தான். சாப்பாட்டில் கரப்பான்பூச்சி இருக்கும், கால் இருக்கும், பல்லி வால்லாம் இருக்கும். எடுத்து போட்டு தான் சாப்பிட்ணும். அதை நம்ம மறைச்சி இல்லையா நம்ம எடுத்துன்னு போய் கொட்டணும். ஆனால் யாருக்கும் தெரியாமல் கொட்டணும். அதை சாப்பாடு நம்ம கொட்டணும், சாப்பாடை வேஸ்ட்டு பண்ண சொன்னால் அதுக்கும் அடி இருக்குது.
புரியுதுண்ணா. நான்வெஜ்லாம் போட மாட்டாங்களா அங்க?
நான்வெஜ் வாரத்தில் ஒரு நாள் தானே போடுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு. அது வந்து ரசத்தில் சிக்கன் போட்டால் எப்படின்னா இருக்கும், தண்ணி மாதிரி இருக்கும்.
தண்ணி மாரி.
அதுதான் நான் சாப்பாடு. அது நம்ம அங்கே சாப்பிட்டு தான் வேறு வழி கிடையாது. உப்பு தண்ணி இல்லாமல் சாப்பாடே சாப்பிட முடியாது.
புரியுது.
நான் ஒரு வேளை கூட 2 நாள் இருக்கலாம் நான் சாப்பிடாம இருக்க முடியாது சொல்லிட்டு 3 நாள் சாப்பிட்டு தான் நான் ஆகணும், வேறு வழியே கிடையாது.
அங்க அப்படி இருக்கும்.
இங்கே நம்ம வீட்டில் மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாமே இருக்கும். அதை ஒரே ஒரு முடி இருந்தால் தூக்கி தட்டு தூக்கி அடிப்போம். அங்கே எல்லாமே அதில் தான் இருக்கும். பல்லி வால், கரப்பான்பூச்சி, கால் எல்லாமே அதில் தான் இருக்கும். சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. உனக்கு பிடிக்கல அவுட் பண்ணிடணும், யாருக்கும் தெரியாமல் அவுட் பண்ணணும். அதேமாதிரி இது டாய்லெட்லாம் ஊற்றிட்டு தான் என்ன பண்ணுவாங்க, தண்ணி ஊற்றுவாங்க. அதில் அடிச்சுக்கிச்சுனாலும் டவரில் இருக்கவங்க, அதான் ஒரு செல்லில் இருக்கவங்க 20 பேர்னா 20 பேருக்கு அடி.
ஓ! அடைச்சிக்கூடாது.
ஆமாம் ஆமாம், சாப்பாடு வந்து எப்படின்னா வேஸ்ட் பண்ணக்கூடாது.
சாப்பாடு கொட்டி அடைச்சிக்கணும்ல. யார் கொட்டினான்னு தெரியாது இல்லையா?
ஆமாம், தெரியாது. அப்போ தண்ணி ஊற்றி விட்ருவாங்க.
அதேமாரி செல்லுல வந்து பார்த்தீங்கன்னா, கே செக்ஸ் டார்ச்சர்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டுருக்கேன் ஜெயில்ல நெறையா. அந்த மாரி ஏதாவது தொல்லலாம் பார்த்துருக்கீங்களாண்ணா?
ஆமாம், இருக்குண்ணா. நான் இருந்த செல்லே நடந்ததுண்ணா. அது பையன் வந்து சேட்டு பையன் மாதிரி குளு குளுன்னு பையன் இருப்பான். அப்போ எப்படின்னா ஜெயிலில் இருக்கவங்க எல்லாமே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 நாள் இருக்கவங்களாம் அந்த ஆசைலாம் வராது.
ம்.
கிட்டத்தட்ட வருஷக்கணக்கில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஒரு ஹேபிட் இருக்கும். அது வந்து நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு எதுவுமே பண்ண முடியாது. அதுக்காக இந்த மாதிரி பசங்க வராங்கன்னா அவங்களுக்கு பீடி எக்ஸ்ட்ரா கொடுக்குறது, சாப்பாடு நல்ல சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, வாங்கி கொடுத்து அவங்க மேலே கை மேலே கால் மேலாம் போடுவாங்க. யாருக்கும் தெரியாமல் தான் நடக்கும் அது தூங்கும் டைமில். ஆனால் அந்த பையனுக்கு தெரியல, அந்த நபருக்கு தெரியல, கால் போடும்போது கை போடும்போது அவன் வந்து எதுவுமே சொல்லனா அவன் நல்ல சாப்பாடு கீப்பாடு எல்லாமே கொடுத்து எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் எதுவுமே அவன் பண்ணலன்னா அவனை அடித்து சித்திரவதை பத்துவாங்க. ரெண்டாவது ஒருத்தர் பண்ண தப்பு அந்த 2 பேரில் முடியணும். அந்த 2 பேரில் செல்லில் இருக்க 20 பேர்னா 20 பேருக்கு அடி. யாரும் நான் செஞ்சேன்னு சொல்லி சொல்ல மாட்டாங்கல்ல.
புரியுது, புரியுது.
ரொம்ப நரக வேதனை அது நடக்குது, உண்மைதானா?
ஒரே பையன எல்லாருமே பண்ணுவாங்களா அந்த மாரி?
அப்படி இல்லை, நான் ஒரு 2-3 பேர்னா அது இது பண்ணுவாங்க. அவன் விருப்பம் சொல்லணுமே. இப்போ வந்து ஒருத்தர் சொல்கிறான்னா சாப்பாடு வாங்கி கொடுப்பாரு, அதுக்காக அவன் ஓகே பண்ணி போயிடலாம். சாப்பாடு வாங்கி கொடுக்கலனாலும் அவன் அடிக்கிற அடிக்கு செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு காலத்து கட்டாயம்.
இப்ப டார்ச்சர்னா எப்படி முத்தம் குடுக்குறது அந்த மாரி தான் இருக்குமா? எப்படிண்ணா?
இல்லை, நான் எல்லாமே தப்புலாம் பண்ணுவாங்க, பின்னாடிலாம் இது பண்ணுவாங்கண்ணா.
ஆனால் பின்னாடி வச்சு அதை அந்த இன்னொரு நபர் மேலே வச்சு படுக்கிறது, மேலே படுக்கிறது எல்லாமே பண்ணுவாங்க. ரொம்ப மோசமாக பண்ணுவாங்க. ஆனால் வாயிலெலாம் வச்சு எல்லாமே பண்ணுவாங்க.
ஓகே. அதேமாரி போலீஸ் வந்து உள்ள ரொம்ப அராஜகம் பண்ணுவாங்க. சும்மா சும்மாலாம் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கேன். அது உண்மதானாண்ணா?
உண்மைதானா. நம்ம ஜெயிலுக்கு போகிறோன்னு சொன்னால் நம்மளை யாருன்னு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியவே தெரியாது. நம்மளுக்கு அவங்களும் முன்பக்கம் எதுவுமே கிடையாது.
ம்.
எடுத்த உடனே அந்த கார்டை பார்த்துட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க.
ஓகே.
ஏன்னா அந்த அடிக்கிற அந்த கார்டை பார்த்து கிடையாது, மனசால பார்க்கணும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த செக்ஷன் போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த செக்ஷனை பார்த்து ஓ நீ இந்த கேஸ் பண்ணியா, அவன் பண்ணியிருக்க மாட்டான், அவனை கேட்கணும், உட்காந்து வச்சு பேசணும், இது பண்ணணும். எதுவுமே பண்ணாமல் எடுத்த உடனே போட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுவாங்கண்ணா. அது வந்து என்ன கேஸாக இருந்தாலும் சரி, இந்த மர்டர் கேஸுக்கு மட்டும் அடிக்கிறதுக்கு பயப்படுவாங்கண்ணா. போலீஸே கை வைக்க மாட்டாங்க, அதுக்கு மட்டும் கை வைக்க மாட்டாங்க, அவ்வளோதான்.
ம்.
மற்றபடி அவங்களும் சண்டை போட்டு அடிச்சுக்கினாங்கன்னா அவங்க அடிப்பாங்க. ஏன்னா புழலில் வந்து இப்போ மயில
ஆமா. அது நான் கேட்கணும்னு நெனச்சேன். ஜெயில்ல வந்து பார்த்தீங்கன்னா, எப்பவுமே எல்லாருமே தப்பு செஞ்சுட்டு உள்ள போறவங்களும் இருக்காங்க. குற்றம் செய்யாதவங்க நிரபராதியும் உள்ள இருக்காங்க.
ஈடுபடுவாங்க.
ஆனா அவங்களுக்குள்ள தகராறுலாம் வரும் இல்லையா? அந்த மாரி இப்ப நடந்திருக்கா?
நடந்திருக்குண்ணா. பசங்க வந்து இப்போ வந்து ஒரு பீடி பிடிக்கிற ஒரு ஹேபிட்டாக இருக்கும். அந்த பீடி வந்து சனிக்கிழமை நைட்டு கொடுப்பாங்க.
ம்.
அந்த பீடி வந்து நார்மலாக கொடுத்தாங்கன்னா ஒரு கட்டு 100 ரூபா. நம்ம பேமெண்ட் நம்ம கையில் காசு கொடுக்க முடியாது, நம்ம டோக்கனில் இருக்கும். அந்த டோக்கனில் ஆர்பிஐ கார்டை காமிச்சு வாங்கிக்கலாம். அன்றைக்கி சனிக்கிழமை நைட்டு பீடி கொடுக்கல அப்படின்னு சொன்னால் ஒரு நாள் எங்களால் தாங்க முடியும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள், ஞாயிற்றுக்கிழமெல்லாம் கொடுக்கலனா பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா பீடி எடுத்து அடிச்சுப்பாங்க, ஒரே அமங்கலம் பண்ணுவாங்க. அப்போ காவல்துறை அதுக்கு எல்லாமே வந்தாங்கன்னா எல்லாருமே லாக்அப் பண்ணிவிட்டு அந்த ஒரு செல்லில் ஒருத்தன் தப்பு பண்ணாலும் இருக்கிற 10 பேருக்கு அடி போட்டு எல்லாரையும் அடிச்சு அடி அடின்னு அடிச்சு டவர் கேட்டுன்னு போயிட்டு அடின்னு அடிச்சிருவாங்க. அவங்கள கொரில்லா செல்லுன்னு சொல்லுவாங்க, தனிமை செல்லு. அது தனிமைப்படுத்தி விட்ருவாங்க.
ஓகே.
தனிமை பண்ண மென்டல் டார்ச்சர்.
கொரில்லா செல்னா நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு மாரி தப்பா நடந்துப்பாங்க. அந்த மாரி தான் கேள்விப்பட்டிருக்கோம். உண்மையான விளக்கம் என்னண்ணா கொரில்லா செல்னா?
ஆனால் கொரில்லா செல்லு அப்படின்றது எப்படின்னா இந்த ஓரின சேர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து தனிமைப்படுத்துவாங்க. அவங்கள யாருமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ஓகே.
அப்போ சப்போஸ் இது மீண்டும் மீண்டும் டார்ச்சராக வந்ததுன்னா அது இன்னொருத்தர் ஒரு பேர் மாதிரி போட்டு ஒரு தப்பு பண்ணுற மாதிரி ஆக்கிடுவாங்க, ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி.
ஓ! 2 பேரும் ஒண்ணா இருந்துக்குங்கடான்னு சொல்றாங்க.
ஆமாம், அது வந்து கொரில்லா செல்லுன்றது எப்படின்னா ஒரு வந்து ஒரு இதில் கஷ்டப்பட்டுருக்காங்க ஓரின சேர்க்கையில், அவரை தனிமைப்படுத்தணும், அவருக்கு யாருக்கும் இதுக்கும் தொல்லை கொடுக்கக்கூடாது சொல்லி பண்ணுவாங்க. அப்போ மீண்டும் மீண்டும் ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் அந்த இன்னொரு பேரத்துக்கு அங்கே போடுவாங்க. அந்த அந்த பேர் வந்து ஒரு மாதிரி ஆகிடும்.
ஓகே. ஓ! அதான் கொரில்லா செல். படத்துல காட்டுறது அப்ப உண்மதான்.
உண்மைதான்.
சரிண்ணா. அதே மாரி ஜெயிலுக்குள்ள நெறைய பேர் சூசைட்லாம் பண்ணிப்பாங்கன்னு சொல்லுவாங்களே! அது மாரி பார்த்துருக்கீங்களா ஏதாவது?
பார்த்துருக்கேண்ணா. ரொம்ப எப்படின்னா வந்து அவங்க பேசும்போது அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும். ஏன்னா வந்து இப்போது யாருமே வந்து சொந்த பந்தம்லாம் கிடையாது. நம்ம ஏதோ குற்ற செயல் செஞ்சோமோ செய்யாதோ தெரிஞ்சோ தெரியாமல் ஜெயிலுக்கு போயிடுறோம்.
ம்.
அங்கே போயிட்டா நம்ம அந்த குற்ற உணர்த்து நம்ம வெளியே வந்துட்டு நம்ம ஃபேமிலியை நம்ம பார்த்துக்கணும், அந்த கேஸை பார்த்துட்டு போயிடணும். அவங்க என்ன பண்ணால் கொஞ்சம் மைண்ட் அப்செட்டாக கொஞ்சம் பேசுவாங்க, ஃப்ரீயாக பேசுவாங்க. இந்த மாதிரி எங்கள் ஒய்ஃப் இருக்காங்க, ஒய்ஃப் கன்ஃபியூவாக இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைக்கு குழந்தை டெலிவரி டேட் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த டைம்ல என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே நம்ம சூசைட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு பொருளும் கிடைக்காதுண்ணா.
ம். ம்.
சாப்பிட்ற தட்டு தானே, அந்த தட்டை உடச்சி அதே அறுத்து அறுத்துப்பாங்க. ரெண்டாவது லுங்கி இருக்கும், அந்த லுங்கியை வந்து கயிறாக திரிப்பாங்க. நைட்டில் அதான் பண்ணுவாங்க, கயிறாக திரிச்சு அந்த பீடி பற்ற வைக்கிறதுக்கு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு அதிலே வந்து லாக் பண்ணி இறந்துருவாங்க. அந்த மாதிரிலாம் ஆயிருக்கு.
ஓகேண்ணா. இப்போ நீங்க வெளிய வந்துட்டீங்க. இப்போ உங்க மேல ஏதாவது கேஸ் இருக்கா? என்ன வேல பார்த்துட்டு இருக்கீங்க?
இப்போ ஆம்புலன்ஸ் ஓட்டுநராக பணியாற்றுவாருண்ணா, எதுவுமே கிடையாதுண்ணா.
சூப்பர். எந்த கேஸும் இல்ல உங்ககிட்ட. சூப்பர்ண்ணா. நீங்க உயிர பறிச்ச கேஸ்ல உள்ள போயிட்டு, இப்போ வந்து உயிர காப்பாத்துற வேலைய பார்த்துட்டு இருக்கீங்க.
ஒரு ஆம்புலன்ஸ் ஸ்டேஜில் பண்ணிகிட்ருக்கேன் நான்.
ஓகேண்ணா. இப்போ ஏதாவது உங்கள டார்ச்சர் பண்றாங்களா?
இப்போ வந்து அந்த ஆம்ஸ்ட்ராங் அந்த மர்டர் ஒன்று நடந்ததுன்னா அந்த மர்டருக்கு அப்புறம் அதுக்கு முன்னாடிலாம் ஃபோட்டோலாம் எடுக்க மாட்டாங்கண்ணா.
ம். ம்.
இப்போ கிட்டத்தட்ட வந்து மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு 6 வாட்டிலேருந்து 4 வாட்டி இந்த ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னு சொன்னால் என் பொண்ணு 10வது படிக்குது, அதுக்கு தெரியும்.
நல்லதோ கெட்டதோன்னு தெரியும். ஆனால் ஒவ்வொரு வாட்டி வந்து போலீஸ் ஃபோட்டோ எடுக்கும் போது ஒரு தப்பான கண்ணோட்டமாக ஆயிப்போகுது. அப்பா தப்பே பண்ணல, டியூட்டி தானே போயிட்டு வந்தார், ஃபோட்டோ பிடிக்கிறாங்க அப்படின்னும் போது அப்போ வந்து யார் தான் செஞ்சதை சொல்லுவாங்க, அப்போ அதை மறைக்கிறாரு போது அப்படின்னு நினச்சிப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு வாட்டி வந்து ஃபோட்டோ பிடிக்கணும், இன்ஸ்பெக்டர் பார்க்கணும், ஃபோட்டோ பிடிக்கணும், இதே மாதிரி பண்ணிகிட்டே இருக்காங்கண்ணா. இது பண்ணவே கூடாதுண்ணா, தப்பு.
ஓ! நீங்க பழைய ரவுடி லிஸ்ட்ல இருக்கனால.
ஆமாம் அப்படின்னும் போது அது இன்னும் கண்டினியூவாக தானே இருக்குது. அது கிட்டத்தட்ட வந்து ஆகுமா, அது ஒரு 5-20 வருஷம் சொல்கிறாங்க எடுக்கிறதுக்குலாம். ஆனால் அது வரைக்கும் இவங்க போடுற கேஸ்லாம் ஒத்து நான் போக முடியும், நான் போய் கேஸு.
புரியுது. ஓகே. நான் இவ்வளோ நேரம் கேட்ட கேள்விக்கு ரொம்ப அழகா ஆழமா பதில் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றிண்ணா.
Thanks. Okay.
Taste Daily. Taste the Daily.